உங்ககிட்ட என்ன இருக்குது? நான் என்ற ஒரு வஸ்து உங்ககிட்ட இருக்குது. நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன்றது உன்னால் ஆனது இல்லை. நீ அந்த மாதிரியான சூழ்நிலைனா இரு, ஏழையாரு, பிச்சைக்காரனாரு, பிச்சைக்காரியாரு, அப்பா இருக்கிறாரு, அப்பா இல்லாதவரு, பணக்காரனா கூட இரு, பணக்காரியா கூட இரு, பணக்கார அப்பாவுக்கு பிள்ளையா இரு, நல்ல அப்பாவுக்கு பொண்ணா கூட இரு. ஆனா நான் இருக்கிறேன். ஏங்க இருக்கு? நான் இருக்கிறேன். அது ஒரு பெரிய வரம். நான் இருக்கிறேன் அப்படின்னும் போது தான் உனக்கு பிரச்சனையே. நான் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. நான் இருக்கிறேன்றதுனால என்ன ஆகுது? எனக்கு பிரச்சனை இருக்குது. நான் இல்லைன்னா பிரச்சனை. தூங்கிட்டே எனக்கு பிரச்சனை இல்லை, மூச்சு தான் பிரச்சனை இருக்குது. அப்போ நான் இருக்கிறேன், விழிப்போடு இருக்கிறேன். மேலும் விழிப்பாக்குறது தான் பிரச்சனை. மேலும் விழிப்பாகிறது தான் பிரச்சனை. கால் எப்போ வலிக்குது? அப்போ தான் விழிப்புணர்வு ஏற்படுது. கால் இருக்குது, கவனமாக இருக்கணும், நல்ல ஷூ போடணுன்ட்டு. முள் குத்துறதுனால தான், நம்ம முள்ளை மெச்சிக்கிறதுனால தான் நம்ம என்ன பண்ணோம்? செருப்பு போட்டோம். பிரச்சனை வந்தால் தான் வாழ்க்கையில் வளமாகணும்னு நினைக்க முடியும். ஸோ உனக்கு தான் சந்தர்ப்பம் இருக்குது, சுய காலில் நிற்கிற சந்தர்ப்பம். அதனால் உனக்கு சொல்கிறேன், இதெல்லாம் வரம்னு நினச்சிட்டு வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு என்ன செய்யணும்னு யோசிக்கணுமே தவிர இதை சொல்லி கரை சேர்த்து அப்படின்னு சொல்லக்கூடாது. கரை சேரனா நீந்ததுக்கு கரை சேரணும், அவ்வளோதானே. கரையான் சேர்ற கரையில் தாங்கிற நீ நீ எங்கே தாங்கிற? ஆமாம், கரையேறணும்லாம் சும்மா போய் சொல்லுங்கிறானுங்க. அப்படி கரையேறணும் கரையேறணும், கரையேட்டு நீ உனக்கு கேடு கட்ட அப்பா கேடு கட்ட புருஷன் கெச்ச உடனே நீ கரையேற்ற. மற்றவங்களாம் கரையேறல, வசதியானவன் கரையேறல, வாழ்க்கையை கொண்டாட்டம்னு நினச்சின்னு பொய் சொல்லுங்கிறவன் கரையேறல, உண்மையிலேயே கொண்டாடுறவன் கரையேறான். பணம் வச்சுக்கணும், அதை கொண்டாடுறவன் தான் பணக்காரன். பணத்தை பெச்சில் பூட்டிட்டு சொம்மனா வாழ்ந்துங்கிறவங்களாம் பணக்காரன் கிடையாது. என்ஜாய் பண்ணணும். போட்டுக்கிட்டு என்ன பண்ணான்? ஆ, உன்னால் ஹோட்டலில் போய் சாப்பிட்ணும், வண்டி வாங்கி ரோவர் போட்டு வாங்கி ஓட்டி காட்டணும், சிமெண்ட் ரோடை போட்டு பார்க்கணும், பெரிய ஆளை போட்டு ஆளே வரலன்னா கூட பரவாயில்ல, பெரிய ஆளை கட்டி உட்காந்துக்கணும். ஆமாம், வாழ்றவனா யாரு? வாழ்றவன். அதெல்லாம் இது ஏழை பணக்காரன் மட்டும்லாம் கிடையாது கிடையாது. பாய் கீஞ்சு போனதெல்லாம் கணக்கு இல்லை, தூக்கம் தான் முக்கியம். எதுதான் முக்கியம்? தூக்கம் தான் முக்கியம். பெட்டு போட்டவங்களாம் தூங்கிட்டாங்களா? அதுதான் பிரச்சனை. இப்போ நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க நான் பெரிய பெட்டு போட்டுக்கிறேன், அதெல்லாம் பாட்டே ஆயிட்டானுங்க. மெத்த வாங்கனே தூக்கத்தே வாங்கலை, தூக்கம் வாங்க முடியாது, தூக்கத்தெல்லாம் பண்ண முடியாது. நல்ல வேசந்தம் வெளுத்து இந்த கபட நாடக வேலைதாரிங்க சுத்திக்கிறாங்க. உன்னால நடிக்கவே முடியாது. ஏன்னா பிரச்சனை நடக்கிற உன்னுடைய கண்ணீர் உண்மை, நீ நடிகர் மாதிரி நடிக்கல, உன்னுடைய வேதனை உண்மை. நீ கடவுளை நினைக்கிற நினைப்பு இருக்குதுல்ல, அது ரொம்ப சத்தியார்த்தமானது, ரொம்ப சத்தியம். நீ உண்மையிலே மனதுருகி கடவுளை நினைக்கிற, உண்மையிலே கடவுள் இருக்குதா? ஏன்டா எனக்கு இந்த பிரச்சனை, புருஷன் சரியில்லை, அம்மா கடவுள் சொல்றாரு இவங்கெல்லாம் சரியில்லைன்னா தானே நான் சரின்னு தெரிஞ்சுதே, இவங்கெல்லாம் சரியிருந்தா என்ன பண்ணிட்டு இருப்பேன்?